இருக்கிறது ஆனால் இதோட ஈரான் நிறுத்தணு இல்லைன்னா நாங்க இதை விட கூடுதலான தாக்குதல்களை நடத்துவோம் என்று சொல்லிட்டு நினைவில் கொள்ளுங்கள் இன்னும் பல இலக்குகள் இருக்கின்றன இந்த மூணு மட்டும் இல்லை இன்னும் பல இலக்குகள் இருக்கிறது வாஷிங்டன் சர்வதேச சட்டத்தை மீறி இருக்கிறது என்று குற்றம் சாட்டுகிறார் அப்பாஸ் அராக்சி எங்களுக்கு எந்த ரெட் லைனும் இனிமேல் இல்லை என்பதை அப்பாஸ் அராக்சி அவங்க தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறார் இதற்கு பதிலடி கொடுப்போம் என்பதை ஈரான் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் அதே நேரம் ஈரானுடைய பதில் போகிற வரைக்கும் ஹூதிகள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் தெரியுது அதே போன்ற ஹெஸ்புல்லாக்கள் அதே கருத்தை சொல்லி பார்க்கலாம் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு காலையிலேயே வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரேக்கிங் செய்திதான் நமக்கெல்லாம் தெரியும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான வார் ஆரம்பிக்கப்பட்டு ஒன்பதாவது நாளை தாண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா இந்த யுத்தத்தில் நுழையுமா நுழையாதா என்கிற கேள்விகள் தொடர்ந்து எழுந்து வந்திருந்தது நம்முடைய இரவு வீடியோவிலையும் அமெரிக்கா உள்ளே வரவும் கூடும் வராமல் இருக்கவும் கூடும் என்கிற விதமாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் கூறுகள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதையும் நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம் அந்த வகையில் இன்றைக்கு அதிகாலையிலேயே அமெரிக்காவினுடைய ராணுவம் ஈரானுடைய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் அதில் குறிப்பாக நீங்கள் இங்கே பார்க்கலாம் ஈரானுடைய மேப்பை தான் நீங்கள் பார்க்குறீங்க ஈரானுடைய தஹரான் இந்த இடத்துல இருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது தான் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் ஒன்று ஃபோர்டோ இங்கே இருக்கிறது இந்த ஃபோர்டோ மேலே மெயின் முக்கியமான அணுசக்தி நிலையமாக இருக்கிறது அடுத்ததாக நட்டான்ஸ் இருக்கிறது நட்டான்ஸ் மேலையும் இன்றைக்கு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க அடுத்ததாக இஸ்பஹான்ல இருக்கக்கூடிய டெக்னாலஜி சென்டர் மேலையும் இன்னைக்கு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க இப்படி மூன்று தாக்குதல்களை ஒரே நேரத்தில் அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் இதற்காக பி என்கிற வகையான அவர்களுடைய அதிவேக குண்டு தாக்குதல் நடத்தக்கூடிய விமானங்களும் உலகின் நம்பர் ஒன்

உள்ள போய் தாக்குதல் நடத்த முடியாது அறுபது மீட்டருக்கு உள்ளதான் தாக்குதல் நடத்த முடியும் குறிப்பாக இந்த தாக்குதல்களுக்கு பிறகு போர்டோவுக்கு பெரிய சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று ஈரானுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை ஆதாரம் காட்டி இன்றைக்கு ராய்டர் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது அது மட்டுமல்லாமல் போர்டோ அருகே இருக்கக்கூடிய ஈரானுடைய மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் இன்றைக்கு வரக்கூடிய செய்திகள் தெரிவித்துக் இதுவரைக்கும் வரக்கூடிய செய்திகள் தான் இதெல்லாம் இதற்கு பிறகு மேலதிக செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என தாக்குதலுக்குள்ளாக அணு ஆராய்ச்சி நிலையம் அணு சக்தி நிலையம் தான் தாக்குதலுக்குள்ளாக எனவே தாக்கப்பட்ட குண்டின் அளவை கொண்டு ஏற்பட்டிருக்கக்கூடிய விபரீதத்தின் அளவை கொண்டு உடனடியாக ரிசல்ட் வராது தாமதமாகியும் ரிசல்ட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இப்படியான நேரத்தில் ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிகமான ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா ஈரான் மீதான இந்த அணுசக்தி அமைப்பு மீதான தாக்குதல்கள் இதுவரைக்கும் எந்தவிதமான மாசுபாட்டையும் ஏற்படுத்தவில்லை என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஐஏ என்கிற சர்வதேச அணுசக்தி தடுப்பு மையம் சர்வதேச அணுசக்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள் என்ன சொல்றாங்கன்னா இதுவரைக்கும் வெளிப்புற கதிர்வீச்சுகள் எதுவும் அங்கு ஏற்படவில்லை என்பதை சொல்லி இருக்கிறார்கள் ஏன்னா இந்த மூன்று அணு நிலையங்களில் போர்டோ தான் மிக ஆபத்தான நிலையமாக பார்க்கப்படுகிறது அங்கதான் தான் யுரேனியம் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கிறது உண்மையிலே அந்த இடத்துக்கு அட்டாக் கரெக்டாக விழுந்திருந்தால் கண்டிப்பாக உச்சகட்ட கதிர்வீச்சு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவினுடைய தாக்குதல்களுக்கு பிறகு சவுதி அரேபியா எந்த விதமான அணுசக்தி தடுப்பு முகமையும் அறிவித்திருப்பதான செய்திகள் இந்த நிறைய கதிர்வீச்சுகள் வெளியாகலாம் நிறைய பொதுமக்கள் மரணிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பப்படுகிறது அப்படியான ஒரு நிலை ஏற்பட்டால் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் நிறைய அரபு நாடுகள் இருக்கிறது

கண்டிப்பாக இந்த அரபு நாடுகள் வைக்காமல் இருந்திருக்காது எனவே இந்த அட்டாக்குங்கிறது எவ்வளவு தூரம் நடந்திருக்கிறது என்பது கதிர்வீச்சு வெளிப்பட்டால் மாத்திரம்தான் நம்ம அடையாளம் காண முடியும் என்கிற நிலையில் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தியதற்கு பிறகு ஒரு உரையை ஆற்றியிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்டு அவருடைய உரை இன்றைக்கு முழுவதுமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அந்த உரையில் அவர் சொல்லக்கூடிய செய்திகளை சுருக்கமாக நம்ம காரணம் அவர் என்ன முதல்ல நம்ம விவரிக்கிறார் குறிப்பாக ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் குறித்த டொனால்டு ட்ரம்பினுடைய இந்த உரையில் இடம் கூடிய செய்திகள் என்னன்னு சொன்னா சிறிது நேரத்துக்கு முன்பதாக அமெரிக்காவினுடைய ராணுவம் ஈரான்ல இருக்கக்கூடிய மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்களான போர்டோ நடான்ஸ் இஸ்பஹான் மீது துல்லியமான தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அடுத்ததாக என்ன சொல்றார் சொன்னா இந்த பயங்கரமான அழிவுகரமான நிறுவனத்தை அவர்கள் கட்டியெழுப்பும் போது அனைவரும் பல ஆண்டுகளாக இந்த பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் நட்டான்ஸுங்கிற பெயரையும் இஸ்மஹான்ங்கிற பேரையும் ஃபோர்டோ என்கிற பல ஆண்டுகளாக நம்ம காதில் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு ஈரானுடைய இந்த அணுசக்தி செறிவூட்டல் திறனை அழிப்பதும் உலகத்தில் முதன்மையாக இருக்கக்கூடிய பயங்கரவாத ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஈரானால் முன்வைக்கப்படுகிற அணுசக்தி அச்சுறுத்தலை நிறுத்துவதும் தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது அவர் என்ன சொல்றாருனா உலகத்தில் நம்பர் ஒன் பயங்கரவாத நாடு ஈரான் அவங்க இந்த அணுசக்தி திறனை உண்டாக்குறத நிறுத்துறது எங்களுடைய நோக்கம் இருந்தது என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு இரவு தாக்குதல்கள் ஒரு அற்புதமான இராணுவ வெற்றி என்று நான் உலகுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் ரொம்ப அற்புதமான வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஈரானுடைய முக்கியமான அணுசக்தி செருவூட்ட நிலையங்கள் முற்றிலுமாக அனு அழிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறாரு உண்மையிலேயே அவர் சொல்கிற விதமாக முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருந்தால் இவ்வளவுக்கும் கதிர்வீச்சுகள் வெளியாக ஆரம்பித்திருக்கும் என்பதையும் நம்ம மனதில் கொள்ள வேண்டியிருக்கிறது மத்திய கிழக்கினுடைய மிரட்டலாக இருக்கக்கூடிய இரான் இப்போது சமாதான சமாதானத்திற்கு வர வேண்டும் அவர்கள் சமாதானத்திற்கு வராவிட்டால் எதிர்கால தாக்குதல்கள் மிகப்பெரியதாகவும் ரொம்ப ரொம்ப எளிதானதாகவும் இருக்க போகிறது என்று மிரட்டல் விடுத்திருக்கிறார் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் நாற்பது ஆண்டுகளாக ஈரான் அமெரிக்காவுக்கு மரணம் ஏற்படும் இஸ்ரேலுக்கு மரணம் ஏற்படும் என்று எச்சரித்துக் கொண்டே இருந்தது அவர்கள் எங்களுடைய மக்களை கொன்று வருகிறார்கள் நாங்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை ஈரான் மூலமாக இழந்திருக்கிறோம் என்று ஈரான் தான் அமெரிக்க மக்களை கொள்றதாக அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்

கொன்றவர்கள் வியட்நாமில் லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள் எமனில் லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள் இந்த கருத்தை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்கிற காட்சிதான் இன்றைக்கு உலகம் நகைப்போடு பார்க்க வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஈரானுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து நடப்பதற்கு நான் விடமாட்டேன் என்று நீண்ட காலத்துக்கு முன்பதாகவே நான் முடிவு செய்து விட்டேன் இது தொடராது அப்படின்னு சொல்லக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னு சொன்னா பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாஹுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறார் இருக்கிறாரு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாவுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறவர் இதுவரைக்கும் எந்த அணியும் பணியாற்றாத வகையில் நாங்களும் இஸ்ரேலும் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்கிறவர் இஸ்ரேலிய ராணுவம் செய்த அற்புதமான பணிக்காக நான் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் மிக முக்கியமாக இன்றைக்கு இரவு நடைபெற்ற இந்த அற்புதமான தாக்குதல்கள் அதிலே விமானங்களை இயக்கியவர்கள் சிறந்த அமெரிக்கர்களாகவும் சிறந்த தேசபக்தர்களாகவும் நான் அவர்களை பார்க்கிறேன் அமெரிக்கன் போர்சஸ்

வாழ்த்துக்களையும் நான் வாழ்த்த விரும்புகிறேன் அப்படின்னு அவர் நிறைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த அனைத்தும் சொல்லப்பட்டாலும் இது தொடர முடியாது என்ன நடந்தாலும் இனிமேலும் இந்த யுத்தத்தை தொடர ஏலாது ஏன்னா ஈரான் திரும்ப தாக்குதலுக்கு வரக்கூடாது சமாதானத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு கடந்த எட்டு நாட்களில் நாம் கண்டதை விட ஈரானுக்கு இனி அமைதி ஏற்படும் என்று நாங்கள் நினைக்கிறோம் இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய சோகம் ஏற்படும் அப்படிங்கிறாரு இதோட ஈரான் நிறுத்தணும் இல்லைன்னா நாங்கள் இதை விட கூடுதலான தாக்குதல்களை நடத்துவோம் என்று சொல்லிட்டு நினைவில் கொள்ளுங்கள் இன்னும் இன்னும் பல இலக்குகள் இருக்கின்றன இந்த மூணு மட்டுமில்ல இன்னும் பல இலக்குகள் இருக்கிறது இன்றைக்கு இரவு மிகவும் கடினமான ஒரு இரவாக இருந்தது ஒருவேளை ஆபத்தான இரவாகவும் கூட அது இருந்தது என்று சொல்ல முடியும் சொல்றவரே ஆனால் அமைதி விரைவாக வரவில்லை என்று சொன்னால் துல்லியமான வேகமான திறமையான மற்ற இலக்குகளையும் நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய நிலையில் அந்த இலக்குகள் பெரும்பாலானவற்றை சில நிமிடங்களிலேயே எங்களால் தாக்கி அளிக்க முடியும் இன்றிரவு நாங்கள் செய்ததை செய்திருக்கக்கூடியதை கூடியதை உலகில் எந்த இராணுவமும் செய்ய முடியாது என்று சொல்லக்கூடியவர் என்ன கேட்டால் நாளைய தினம் பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஸ் ஒரு செய்தியாளர் சந்திப்பை பென்டனின்

குறித்து ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை வெளியாக இருக்கு அவர் என்ன சொல்றாருன்னா ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் குறித்து மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறாரு ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் ஆபத்தான யுத்த மீறல் அப்படிங்கிறாரு இது அடுத்தடுத்த யுத்தங்களை அதிகமாக கொண்டு வந்துடும் தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டோனியோ குட்ரஸ் என்ன சொல்றாருன்னா மத்திய கிழக்குல மோதல்கள் விரைவில் கட்டுப்பாட்டை மீறக்கூடும் மத்திய கிழக்கு முழுவதுமே இந்த யுத்தம் பரவக்கூடும் அப்படிங்கிற இன்று ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா பலவந்தமாக இந்த தாக்குதல்களை நடத்துகிறத நினைச்சு நான் ரொம்ப கவலையும் படுகிறேன் இதே நேரம் அச்சப்படுகிறேன் ஏன்னா இப்படியான ஒரு தாக்குதல் நடக்கக்கூடாது ஏற்கனவே நம்ம விளிம்பு நிலையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஆபத்தான ஒரு யுத்த மீறலாக இது மாறி இருக்கிறது இது சர்வதேச அமைதிக்கு மட்டுமல்ல மத்திய கிழக்கினுடைய அமைதிக்கும் நேரடி அச்சுறுத்தலாக அமையும் இந்த மோதலை விரைவாக நம்ம கட்டுப்படுத்தணும் இது கட்டுப்பாட்டை மீறுகிற நேரத்தில் பொதுமக்கள் அதே நேரத்தில் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய பலரும் பேரழிவுக்கு சிக்க வேண்டி வரும் ஏன்னா ஈரான் திரும்ப அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னால் அமெரிக்காவும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஈரான் எங்கே அடிப்பாங்கன்னா மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேஸுகளுக்கு அடிப்பாங்க இப்படி எல்லா நாடுகளுமே ரொம்ப உச்சமாக பாதிக்கப்படும் என்று சொல்கிறார் அண்டோனியோ குட்டரஸ் அதை தாண்டி ஈரான் என்ன சொல்கிறது என்று பார்த்தீங்கன்னா ஈரானுடைய வெளி விவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி இன்றைக்கு உடனடியாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் அதில் என்ன சொல்கிறாருன்னா மூடத்தனமான அமெரிக்க தாக்குதல்கள்

காலையில் இடம்பெற்ற இந்த மூர்க்கத்தனமான நிகழ்வுகள் நிரந்தரமான விளைவுகளை அமெரிக்காவுக்கு உண்டாக்க போகிறது இது மிகவும் ஆபத்தான சட்ட விரோத அதே நேரத்தில் குற்றவியல் நடத்தை குறித்து ஐநாவினுடைய ஒவ்வொரு உறுப்பினரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அடுத்து என்ன நடக்கப் போகுதுங்கிறதுக்கு ஐநாவுடைய அனைத்து உறுப்பினர்களும் எச்சரிக்கையாக இருக்கணும் ஈரான் தன்னுடைய இறையாண்மை தன்னுடைய நலன் அதே நேரத்தில் தன்னுடைய மக்களை பாதுகாக்க அனைத்து விருப்பங்களையும் தூக்கி ஓரமாக வைத்திருக்கிறது எங்களுடைய எல்லா விருப்பத்தையும் ஓரமாக வச்சிருக்கிறோம் எங்கள் மக்களை பாதுகாப்போம் எங்களுடைய நலனை நாங்கள் பாதுகாப்போம் எங்களுடைய இறையாண்மையை நாங்கள் பாதுகாப்போம் எனவே எங்களுக்கு எந்த ரெட் லைனும் இனிமேல் இல்லை என்பதை அப்பாஸ் அராட்சி அவங்க தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறார் இதற்கு பதிலடி கொடுப்போம் என்பதை ஈரான் மிகத் தெளிவாக சொல்லியிருக்கிறார் அதே நேரம் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலை உடனடியாக கூட்டுங்க என்று ஈரான் சொல்லியிருக்கிறாங்க அதற்கான காரணம் என்னென்னா ஈரானுக்கு ஆதரவான சீனா அதே போன்று ரஷ்யா ஆகிய நாடுகள் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கிறாங்க ஐந்து நிரந்தர உறுப்பினர்களோடு பதினான்கு துணை நாடுகளுடைய உறுப்புரிமை பெற்றிருக்கக்கூடிய செக்யூரிட்டி கவுன்சில் கூட்டப்படும் அப்படி கூட்டப்படுவதற்கான காரணமே அவங்க ரஷ்யா சீனாவை வைத்து செக்யூரிட்டி கவுன்சிலில் எச்சரிக்கை விடுவதற்கான காரியமாகவும் இருக்கலாம் எது எப்படி போனாலும் ஈரான் தற்போது ராஜதந்திர ரீதியாக ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலையும் கூட்ட சொல்லியிருக்க காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது ஈரான் இதற்கு உச்சகட்ட பதிலடியை கொடுக்கும் அதனை அமெரிக்கா எதிர்பார்க்க வேண்டும் என்கிறது ஈரான் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அபாஸ் அராட்சி அதை சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் ஈரானுடைய நட்பு நாடுகள் அதே போன்று ஈரானுடைய பிரதிநிதிகள் தெஹ்ரானில் இருந்து அடுத்த தாக்குதலுக்கான அழைப்பு வரும் வரைக்கும் பொறுக்காமல் தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்றும் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய நிலையில இன்றைக்கு அவர்களுடைய இருக்கக்கூடிய அண்டை நாடுகளாக இருக்கக்கூடியவர்களும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள் குறிப்பாக யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் நேற்று இரவே ஈரான் மீதான தாக்குதல்கள் நாங்கள் மீண்டும் கருத்துக்கு வருவதற்கு காரணமாகிவிடும் என்று சொல்லியிருந்தாங்க இன்றைக்கு காலையில் உடனடியாக அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் ஈரான் தலைய செய்தால் நாங்கள் அமெரிக்காவினுடைய இலக்குகளை தாக்குவோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் அதனால் ஈரானுடைய பதில் போகிற வரைக்கும் ஹூதிகள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்கிறது தெரியுது அதே போன்ற ஹெஸ்புல்லாக்கள் அதே கருத்தை சொல்லியிருக்கிறத பார்க்கலாம் இதே நேரத்தில் கதாய்பு ஹெஸ்புல்லா என்கிற இராக்குக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பு அதே கருத்தை சொல்லியிருக்கிறத பார்க்கலாம் இப்படி பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃப்ரொக்சிஸ் எல்லாருமே அமெரிக்காவினுடைய நிலையங்கள் மீது ஈரான் சொல்லிவிட்டால் அடுத்ததாக தாக்குதல்களை ஆரம்பித்து விடுவார்கள் என்கிற அச்சம் இருக்கக்கூடிய நிலையில் எந்தெந்த இலக்குகளை எந்தெந்த நாட்டுக்குள்ளே தாக்க போறாங்கங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது எனவே இந்த இடத்துல பிராந்திய நாடுகள் என்பதை விடானுடைய ப்ரொக்ஸிஸ் தான் அட்டாக் பண்ண போறாங்க அப்படி அட்டாக் பண்ணுகிற நேரத்தில் அதற்கு பதிலடி என்கிற பேரில் அமெரிக்காவோ யாரோ பதிலடி தாக்குதல் நடத்தினால் அதிலே பாதிக்கப்படுவது பொதுமக்கள் என்பது எந்த மாற்று கடத்தும் கிடையாது ஈரான் என்பது ஒன்பது கோடிக்கு மேலே அதிகமான பொதுமக்களை கொண்ட ஒரு நாடாக இருக்கிற காரணத்தினால பொதுமக்களை இலக்கு வைத்தே இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறது அதையும் மீறித்தான் இஸ்ரேல் மீது ஈரானும் தாக்குதல்களை நடத்தி கொண்டு வருகிற நேரத்துல தான் மற்று முன்னால் வெளியாக இருக்கக்கூடிய வெளியிடக்கூடிய அறிவிப்பு பிரகாரம் இஸ்ரேல் தன்னுடைய வான்பரப்பு பரப்பு முழுவதையும் மூடியிருக்கிறது இஸ்ரேலுடைய வான் எல்லையில் எந்த விமானமும் பறக்க முடியாத அளவுக்கு வான் பரப்ப மூடியிருக்கிறாங்க காரணம் என்னென்னு சொன்னால் அடுத்த தாக்குதல்களை அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள் இப்பொழுது இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்றாங்க ஈரானிய ஊடகங்கள் இன்னும் அதை உறுதிப்படுத்தல அந்த செய்திகள் வரும்போது உங்களுக்கு நாம் அதையும் தெளிவுபடுத்துகிறார் அதே நேரம் கியூபா சிலி மெக்சிகோ வெனிசுவேலா போன்ற பல நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேலுடைய அமெரிக்காவினுடைய இந்த செயல்பாட்டை கண்டித்திருக்கின்றன ரஷ்யா சீனா இதுவரைக்கும் இது தொடர்பான எந்த கருத்துக்களையும் சொல்லவில்லை அப்படி சொல்லுகிற நேரத்தில் அந்த செய்திகளையும் கொண்டு வந்து தருகிறார் அதே நேரம் நடந்திருக்கக்கூடிய செய்தியை சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் பொறுத்திருங்கள் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வருகிற போது உடனடியாக உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம் இந்த தாக்குதல் என்பது எவ்வளவு ஆழமானது எவ்வளவு ஆபத்தானது என்பது கதிர்வீச்சு வெளியில் வருகிற போது தான் நமக்கு தெரிய வரும் அது வரைக்கும் இது ஆபத்தானது இல்லைங்கிறத நம்ம புரிந்துகொள்ள முடியும் என்ன நடக்கிறது என்பது அடுத்தடுத்த நிகழ்வுகளை பொறுத்து தான் அனுமானிக்க முடியும்

பயங்கரவாதம் நிறுத்தப்பட வேண்டும் அமெரிக்கா தொடுத்திருக்கக்கூடிய இந்த யுத்தங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற ஜனநாயக ரீதியிலான கோரிக்கைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காகவும் ஜனநாயக ரீதியாக குரல் நிறுத்தமாக வாங்கிறது அலமது இல்லாஹி ரப்பில் ஆலமீன்